Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், பெயின்ஃபுல் லாஸ், என்ன பண்ணுறது? 38-37 ஒரு பாயிண்டில் தோத்துட்டோம். வழக்கம் போல் அந்த கடைசி 2 நிமிஷத்தில் விட்டது தான். பேட் லக். இன்னும் ஸ்போர்ட்ஸில் யூனிட் எலிமெண்ட் ஆஃப் லக். இதில் சுத்தமாக யாரு கண்ணு பட்டும் தெரில, பேட் லக்குன்னு தான் சொல்லணும். என்னங்க, 35வது நிமிஷம் வரைக்கும் நம்ம தான் லீடில் இருந்தோம். ஃபஸ்ட்டு 10 நிமிஷம் 10-10, 15வது நிமிஷத்தில் 1 பாயிண்ட் லீடு, 20வது நிமிஷத்தில் 3 பாயிண்ட் லீடு, 25வது நிமிஷத்தில் 2 பாயிண்ட் லீடு, இன்ஃபேக்ட் 30வது நிமிஷம் 4 பாயிண்ட் லீடு. அதுக்கு ஒரு ஸ்டேஜில் 5 பாயிண்ட் லீடு வேறு எடுத்தோம். பட் இவென்ச்சுவலி ஆனால் அன்றைக்கி ஹேட்ஸ் ஆஃப் டு தமிழ் தலைவாஸ். எத்தனை பேர் ஒத்துப்பீங்க தெரில. இன்றைக்கி தான் பெஸ்ட் கேமே அவங்க விளையாண்ட மாதிரி இருந்தது. அந்த குஜராத் ஜெயண்ட்டுக்கு அப்புறம் இதுதான் best game. They tried their level best, little bit of bad luck. All out ஆனது கரெக்டாக 34வது நிமிஷத்தில் ஆல் அவுட் ஆனாங்க. அது வரைக்கும் 3 பேர் வச்செல்லாம் சமாளிச்சாங்க. பட் what to Sagar வெளில வச்சுட்டு சாஹில் குலியா தான் கேப்டன்சி பண்ணார். 8வது நிமிஷத்தில் பஸ்தாமி அமைச்சிட்டு சாகர் உள்ளே கொண்டு வந்தாங்க. Very good move. Raiding எபிலிட்டிலாம் இன்றைக்கி ரொம்ப நல்லா இருந்தது. அஜிங்க்யா பவார் அண்ட் நரேந்தர்து. அவங்க வந்து செலிப்ரேட்டே பண்ணல பாருங்க த்ரூ அவுட். அவங்களுக்கு தெரியும் எப்படியாவது மேட்ச் ஜெயிச்சு ஆகணும்னு. டிஃப்ரெண்ட் மைண்ட் செட்டோட வந்த மாதிரி இருந்தது. காம் ஹெட்டு, கூலாக விளாண்டாங்க. No much celebration. Vikas Kandola ஒரு 3 பாயிண்ட் எடுத்தார் டக்குன்னு ஸ்டார்டிங்கில். ஆஃப் டைம் அப்போ 20-17 3 பாயிண்ட் லீடில் இருக்கும். டிஃபென்ஸ் சாலிடாக இருந்தது. சாகர் உள்ள ரீப்ளேஸ்மெண்ட் வந்தாலும் முதலேருந்தே வச்சிருக்கலாம் பிறகு சாகரை. எனிவே உள்ளே வந்தார். அதுக்கப்புறமே டிஃப்ரெண்ட் கேம் டிஃபென்ஸ் ரொம்ப நல்லா தான் விளாண்டாங்க. நீங்கள் 2 பாயிண்ட் வர சூப்பர் டேக்கிள் பண்ணார் சாகர் கடைசி நேரத்தில் 26-23. அப்புறம் நரேந்திரோட டுப்கி, இதெல்லாம் பிரில்லியன்ட் மூவ்ஸ். பட் வெற்றி கிடைக்கல, ஒரே ஒரு பாயிண்ட் தான் கிடச்சி. டையாக இருந்தாலும் 3 பாயிண்ட் கிடச்சிருக்கும். நரேந்தர் சூப்பர் 10 12 பாயிண்ட்டு, அஜிங்க்யா பவார் 6, இமான்ஷு சிங் 0 பாயிண்ட். சப்ஸ்டிடியூட்டாக வந்த நிதின் சிங் 5 பாயிண்ட் எடுத்தார். அபிஷேக் 1 வழக்கம் போல், மோஹித் 1, சாகரும் சப்ஸ்டிடியூட்டாக வந்தார் 5 பாயிண்ட் எடுத்தார். சாஹில் குலேயாக்கு 1 பாயிண்ட் தான் கேப்டன். கபூர் தாங் இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் விளையாண்டார், அவர் 1, பஸ்தாமிக்கு 2 பாயிண்ட்டு. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பரத் 10 பாயிண்ட்டு, அப்புறம் விகாஸ் கண்டோலா 4, நீரஜ் நர்வாலுக்கு ஒரு 4, அப்புறம் சுர்ஜித் சிங்க்கு அவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் இல்லை. பிரதீக்னு ஒருத்தர் 4, சௌரப் நந்தன் 4, அவ்வளோதான். ரைடு பாயிண்ட்டு நம்ம 21, அவங்க 20, நம்ம தான் ஜாஸ்தி. டேக்கிள் பாயிண்ட்ல நம்ம தான் ஜாஸ்தி 14, அவங்க 13. ஆல் அவுட்லேயே 2 பேரும் 2 2 எக்ஸ்ட்ரா பாயிண்ட் 1 கிடச்சிது. கடைசியில் விட்டுட்டோம், என்ன பண்ணுறதுன்னு தெரில. விகாஸ் ஒரு 3 பாயிண்ட் ரைடு எடுத்தார் 20-21. அவங்க லீடு போயிட்டாங்க அப்போ தான். அது வரைக்கும் நம்ம தான் லீடு இருந்தோம் நடுவில். பேக் டு 3, 38வது, அதாவது செகண்ட் ஹாஃபில் 8வது நிமிஷம், 28வது நிமிஷம் இதில் வந்து 3 பேர் தான் இருக்கும் உள்ள. அப்போ பிரமாதமான சூப்பர் டேக்கிள் பண்ணாங்க விகாஸா, 2 பாயிண்ட் கிடச்சிது 28-20ன்னு. அப்புறம் திருப்பி ஒரு super point tackle 2 points. Sagar தான் அதில் main 31-20. But nevertheless all அவுட்டை save பண்ணிகிட்டே இருந்தாங்க கடைசி வரைக்கும். ஒருவேளை முதல்ல ஆல் அவுட் ஆயிருந்தால் கூட எனக்கு கொஞ்சம் செட்டாக இருக்கலாமா என்னமோ. 38வது நிமிஷத்தில் ஆல் அவுட் ஆனது 34வது நிமிஷமாக அப்படியே கேம் மாறிடுச்சு. செல்ஃப் அவுட் வேறு ஒன்று 34th minute. Review வேறு எடுத்தாங்க, அந்த ரிவ்யூவும் தோத்துட்டு அவங்க லீடு எடுத்துட்டாங்க 28-31. அதில் இன்னொரு என்ன ஒரு மிஸ்டேக் நான் என்ன பார்த்தேன்னா, எத்தனை பேர் ஒத்துப்பீங்கன்னு தெரியல. 2 பேர் தான் இருந்தாங்க லாஸ்ட்டில், மோஹித் அண்ட் சாஹில் குலியா. மோஹித்தை போய் அனுப்புகிறா ரைடுக்கு. ஆனால் டூ ஆர் டை ரைடு வேறு. ஆனால் காம்படேட்டர் சொன்னார் சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம், அந்த நேரத்தில் சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம் இருக்குது. நரேந்திரா, அஜிங்க்யா பவார் யார் இருக்காங்களோ அமைச்சிருக்காங்களோ, சப்ஸ்டியூட் யாராவது ரைடர் அமைச்சிருக்கலாம், கொஞ்சம் டிலேயும் பண்ணியிருக்கலாம். நடுவில் நரேந்திரா டிலே பண்ணார் 20 முடியறதுக்கு 3 நிமிஷம் முன்னாடி. அதெல்லாம் பார்ட் ஆஃப் the game தான். பட் அந்த இடத்துல மோஹித் போயிட்டு அவுட்டும் ஆகிட்டார், டூ ஆர் டை பாயிண்ட்டு போயிடுச்சு. அப்புறம் சால் குலியா மட்டும் நின்னார், கிவ் அப் பண்ணிட்டார் அவர். ஏன்னா அவரை வேண்டியதுன்னு டைம் வேஸ்ட் ஆகிடணும், 2 பாயிண்ட் ஆல் அவுட் ஆகிட்டோம். நம்மளும் ஆல் அவுட் ஆனது அது லாஸ்ட்டில் வரைக்கும் தப்பிச்சு. நடுவில் ஆல் அவுட் ஆயிருந்தால் கூட கொஞ்சம் இன்னும் செட்ரேட் பண்ணிருக்கலாமோன்னு தோணுச்சு. பட் பியூர் ஹார்ட் லக் தான். இதோட என்ன பண்ண முடியும் தமிழ் தலைவர் சொல்லுங்கள். They put their heart out, soul out, உள்ள உயிரை கொடுத்து விளையாண்டாங்க பசங்க. அவங்க நோ அமனை ட்ரா பண்ணாங்க. நம்மளுக்கு யார்? Narender, Ajinkya Pawar, Himanshu Singh, Sahil Gulia captain, Bastami, Abhishek and Mohit. No Sagar இன்னைக்கு. பட் லேட்டர்னு வந்துட்டார், 8வது நிமிஷம் தெரிஞ்சு ரொம்ப முக்கியம். அப்போ ஃபிட்டாக தான் இருந்தார். முதலே இறக்கி அதே டீம் அங்கே அமைச்சிருந்துருக்கலாம் லாஸ்ட் டைம் விளையாண்ட டீமை. மோஸ்ட்லி 15th மினிட்ல நம்ம 13-12 லீடு த்ரூ அவுட் நம்ம தான் லீடில் இருந்தோம். அது கையில் இருந்த மேட்ச் போது இது பியூர்லி ஏன்னா ஸ்டார்டிங் எடுத்தோன்னே எவ்வளோ 0-0 ஃபஸ்ட்டு 3 ரைடில் நம்ம பாயிண்ட் இல்லை. அவங்க தான் பரத் எடுத்தார், நீரஜ் நர்வால் எடுத்தார், திருப்பி பரத் போனஸ் ப்ளஸ் ஒரு பாயிண்ட் எடுத்தார் ஸ்டார்டிங்கில் சொல்கிறேன். அப்புறம் மோஹித் தான் அவுட் பண்ணார் பரத்தை, அது ஸ்டார்டிங்கில். பட் what to through out லீட்லேருந்து 36 மினிட்ஸில் நரேந்திர ஒரு போனஸ் பாயிண்ட் வேறு எடுத்தாங்க. 34-32 ஸ்கோர், 2 பாயிண்ட் லீடு 36 பாயிண்டில். 36 மினிட்ல 2-3 வாட்டி கோச்காரர், ஃபஸ்ட்டு கோச்சுங்க 20வது நிமிஷம், அப்புறம் 32வது நிமிஷம், 38வது நிமிஷம், எவ்வளோ கோச்சுக்காரர் எடுத்து என்ன பயன், தோத்துட்டுறோம். எனிவே டேக் it ஸ்பிரிட்டிவ்லி எடுத்துங்க. கரெக்டாக தான் நல்லா தான் விளாண்டாங்க. அந்த லக்கு ஃபேக்டர் மிஸ் ஆகுது, என்னன்னு தெரியல. அந்த கடைசி நேரத்தில் லக்கு எவ்வளோ 7-7, 8-9, 9, 10-10, 11-11, 14-19 இப்படி தான் போயிட்டே இருந்தது. பிரேக்கில் 27, பிரேக் முடிஞ்சோன்னா நமக்கு எவ்வளோ 17 பாயிண்ட், அவங்களுக்கு 21 பாயிண்ட். அந்த ஆல் அவுட் ராங் டைமில் ஆனது. கடைசியில் ஒரு வேளை மோஹித்துக்கு பதில் ஒரு ரைடர் அமைச்சிருக்கலாமோ சப்ஸ்டியூட், அது அலோடான்னு எனக்கு தெரியல, மேபி ராங், கரெக்டாக இருந்தால் சொல்லுங்கள். அந்த இடத்துல கோட்டை விட்டாங்களோன்னு தோணுது. ஏன்னா டூ ஆர் டை ரைடு வேறு, ரைடர் பேர் தான் மேபி ஒரு பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம், போனஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம், ஆல் அவுட்டை டிலே பண்ணியிருந்துருக்கலாம். ஆல் அவுட்லாம் 38வது நிமிஷம் ஆல் அவுட்டு போனால் மறந்துட வேண்டியதான் மேட்ச். டக்குன்னு 3 பாயிண்ட் வேறு ஏறிட்டாங்க. 10 பாயிண்ட் லீடாக இருந்தாலும் பரவாயில்ல. Nevertheless they played the fantastic game. அமனை வேறு அவங்க இன்றைக்கி ட்ராப் பண்ணிட்டு செகண்ட் சப்ஸ்டியூட் தான் கொண்டு வந்தாங்க. அண்ட் பவார் ஸ்மார்ட் போனஸ்லாம் ரொம்ப பிரமாதமாக போனஸ்லாம் நிறைய எடுத்தாங்க. What to two, Narender எடுத்தார் 12 பாயிண்ட்டு. ஹார்ட் லக். எனிவே கோச்சுக்காரெல்லாம் இருக்குது, எது எது யாருக்கா வேணால் கேளுங்க, பேசுகிறேன். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னு அதையும் நான் சொல்கிறேன். இதுதான் உங்கள் ஒப்பீனியன், உங்கள் கமெண்ட் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். டிஜெக்டடாக இருப்பீங்க, பட் இதுவும் கடந்து போகும். எவ்வளோ பார்த்துட்டோம், இன்னும் என்ன நோ வர அந்த ஃபாட் வெல், அவ்வளோதான் சொல்ல முடியும். ஒருத்தர் ஜெயிக்கணும், ஒருத்தர் தோக்கணும், எல்லாரும் ஜெயிக்க முடியாது. Luck factor is missing. Luck is very very important any sports, any திங்கில். அதுதான் காரணம். ஏன்னா எப்படியா லைனாக எத்தனை மூணாவது மேட்ச் எனக்கு லாஸ்ட் மூமெண்ட்டில் விடுறது.
ரைட், அப்டேட் பண்ண give your valuable comment and happy new year to all of you. And புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் எண்ணங்கள் எல்லாம் நல்ல விதமாக நடக்கும். ரெசல்யூஷனாக எடுத்திருப்பீங்க. Study well. வேலைக்கு போகிறவங்களாகட்டும், படிக்கிறவங்களாகட்டும், ஸ்கூலு, காலேஜ், எக்ஸாம்ஸ் எல்லாமே concentrate on your exams and career also. Right, sports should move on. முன்னே நான் எனக்கு பிடிக்கல, அதை பார்க்க மாட்டேன், அதை மாட்டேன்னு சொன்னீங்கன்னா உங்கள் விருப்பம். எல்லாரையும் நான் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. பட் ஜெயிக்கிறோமோ இல்லையோ, கப்பு ஜெயிக்கிறோமோ இல்லையோ, ஃபைட் அண்ட் லூஸ், இதுதான் என்னோட தியரி எப்போதுமே. நிறைய பேர் அதை ஒத்துக்கிட்டீங்க. ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.